Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மவுஸ் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த மவுஸோட மாடல் வந்து HP 250 dual mouse. So இதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூவாக இப்போ பார்த்துடலாம். இந்த மவுஸ் வந்து எங்கே ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். இதோட பாக்ஸ் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1798. ஆனால் ஆஃபரில் வந்து உங்களுக்கு 849க்கு வந்து கொடுத்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து ஃப்ளக்சுவேஷனாக இருக்கும். எப்போ வந்து கம்மியாகுமோ அந்த டைமில் வந்து நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. நான் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து 1000 காட்டுச்சு. அண்ட் இந்த பாக்ஸுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு மவுஸ் கொடுத்துருக்காங்க, கேட்லாக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் USB dongle கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக ஒரு AA battery இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மவுஸோட நேம்லேயே வந்து டூயல் மவுஸ்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு ஃபங்க்ஷனில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ப்ளூடூத் ஆப்ஷன், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா USB dongle. So இந்த ரெண்டு வழியில் வந்து மவுஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பட்டன்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து நட் சென்டரில் வந்து ஆஃபு, இந்த பக்கம் வந்து உங்களுக்கு USB, and right hand சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க. உங்களோட சிஸ்டம்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ வந்து ப்ளூடூத் இருக்குதுன்னா உங்களுக்கு மவுஸில் வந்து ப்ளூடூத் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிவிட்டு பேட்டரிலாம் போட்டுட்டு ஸோ நீங்கள் பேர் கொடுத்தீங்க அப்படின்னா HP 250ன்னு காட்டும். ஸோ மவுஸ் வந்து ப்ளூடூத் மோட்லேயும் வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ பேட்டரிக்கான லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து சின்ன டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க, பேட்டரி போட்டுக்கலாம். அண்ட் இதில் வந்து USB dongle வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மவுஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் கிளிக் பண்ணாலும் வந்து உங்களுக்கு வந்து சவுண்டே கேட்காது. ஸோ Silent mouse இது வந்து. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஸ்க்ரோல் பட்டனும், ஸ்க்ரோலுமே வந்து நீங்கள் என்ன தான் பிக் பண்ணாலும் வந்து சவுண்டு கேட்காது. ஸோ சைலண்ட்டாக இருக்கும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. இந்த மவுஸ் வந்து ஆல்ரெடி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் யூஸ் பண்ணார். ஸோ அவர் தான் சொன்னார் இந்த மவுஸ் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு நான் வாங்கணும்னு சொன்னப்போ. ஸோ இதில் வந்து சவுண்டு வராதது தான் மெயினாக வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மவுஸ் வந்து நான் வாங்கியிருக்கிறேன்.